Hi friends, welcome to Gomu's Lifestyle. பூஜை பாத்திரத்தை தண்ணியில் ஊற வச்சா மட்டும் போதும், தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்படியே எடுத்து கழுவிட்டா பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. பூஜை பாத்திரம் வந்து நமக்கு நிறையா வந்து டிசைனில் கிடைக்கிது. நமக்கு நிறையா வந்து வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதை வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதுக்காக நம்ம கடையில் லிக்யூடு, பவுட்ரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை சாமான்களை தேய்ப்போம். அப்படி தேய்ச்சி எடுக்கும்போது நம்ம கையுமே ரொம்ப வலிக்கும். என்ன தான் வாங்கிட்டு வந்து நம்ம தேய்ச்சாலும் அதை வந்து ரொம்ப வந்து கலர் வந்து கொடுக்கவே கொடுக்காது. நான் சேர்த்துருக்க இந்த ரெண்டு பொருள் போதும். அதில் ஒரு பொருள் ரொம்பவே மெயினானது. அதை வந்து நீங்கள் சேர்த்து தண்ணியில் ஊற மட்டும் வச்சா போதும், வேறு ஒன்றுமே நீங்கள் செய்யாண்டாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அப்படியே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விளக்கை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து விளக்கை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கணும். ஏன்னா விளக்கில் வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது. அதனால் அந்த திரி எல்லாத்தையும் எடுத்துட்டு விளக்கை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நல்ல வெள்ளை துணி வச்சு நல்லா சுத்தமாக அந்த எண்ணெய் நம்ம வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுருக்கோம்ல, அதையெல்லாம் வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வைக்கலாம். இதுக்காக நான் ஒரு அஞ்சு பூஜை சாமான்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னோட அந்த தட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி கரையாக இருக்குது, அழுக்கு படிஞ்சு போய் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. இப்போ விளக்கில் இருக்க அந்த சந்தன குங்குமம், அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. விளக்கில் வந்து இந்த எண்ணெய் ஊற்றுற அந்த இடம் வந்து சில பேருக்கு வந்து அப்படியே க்ரீன் கலரில் ஆயிரும் எண்ணெய் வந்து. அந்த மாதிரி பச்சை கலரில் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து திரியை வந்து குளிர வைக்கும்போது திரியை எண்ணெய்க்குள்ள தள்ளாமல் அப்படியே பூ வச்சு அப்படியே வந்து குளிர வச்சுருங்க. அந்த கரிஞ்ச பகுதியோட உள்ள எண்ணெய்க்குள்ளே நம்ம தள்ளி விடும்போது அந்த எண்ணெய் ஃபுல்லாக நமக்கு வந்து பச்சை கலரில் ஆயிரும். அந்த மாதிரி செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா எண்ணெய் நம்ம எப்படி ஊற்றுறோமோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி ஊற வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதில் என்ன சேர்த்துருக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஒரு பொருள் போதும் உங்களுக்கு. அது கூட இன்னொரு ஒரே ஒரே பொருள் தான் சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற அந்த ஒரு பொருள் தான் உங்களுக்கு ரொம்பவே மெயினானது. இந்த தாம்பூலத்தட்டை நான் வந்து உள்ளே சேர்த்துட்டு உடனே எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். கலர் அப்படியே வந்து மாறுது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சாலே போதும். இருபது நிமிஷம் கூட தேவையில்லை. ரொம்ப வந்து நமக்கு வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு ரொம்ப அழுக்காக இருந்தது அப்படின்னா மட்டும் இருபது நிமிஷம் போதும். அப்படி இல்லை அப்படின்னா பத்து நிமிஷம் போதும். இந்த தண்ணியில் இப்படி முக்கிட்டு நான் வந்து எடுத்து காட்டும் போதே அந்த கலர் வந்து உங்களுக்கு மாறுறது நல்லாவே தெரியும். விளக்கை நான் அப்படியே தண்ணியில் முக்கிட்டு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அப்படி அந்த தண்ணியில் நீங்கள் முக்கினா மட்டும் போதும், அப்படியே அந்த கலர் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும். நம்ம வந்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. இருபது நிமிஷம் மட்டும் ஊறுனா போதும். இந்த தண்ணியில் நம்ம பூஜை சாமான் எல்லாம் நல்லா முங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஏன்னா நல்லா தண்ணியில் முங்குனா தான் நமக்கு வந்து அந்த கலர் வந்து மாறும். அந்த முங்காத பகுதி வந்து உங்களுக்கு வந்து கலர் மாறாது. அதனால் விளக்கு எல்லாமே தண்ணியில் நல்லா நீங்கள் புரட்டி புரட்டி நல்லா வந்து முங்க வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ரொம்பலாம் ஊறணும்னு தேவையே இல்லை. இந்த தண்ணியில் நீங்கள் ஊற வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து அப்படியே நீங்கள் எடுத்து நல்ல தண்ணி வச்சு நீங்கள் கழுவி மட்டும் எடுத்தால் போதும், தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. பூஜை சாமானை இந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு பூஜை ரூம்பை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே இந்த விளக்கு எல்லாமே ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்துட்டு கழுவுனா மட்டும் போதும், தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ஊறட்டும். இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன். நான் வந்து தேய்க்கவே இல்லை, அப்படியே அந்த தண்ணியில் ஊறினது தான். கலர் எவ்வளோ மாறி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வந்து முங்கணும் தண்ணியில், அதுதான் மெயினு. அந்த தண்ணியில் வந்து விளக்கு எல்லாமே நல்லா முங்குனா தான் நமக்கு வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதேமாரி நல்லா அகலமான பாத்திரம், பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எல்லாமே விளக்கு எல்லாம் முங்குற அளவுக்கு நமக்குள்ள பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விளக்குமே வந்து நல்லாவே கலர் மாறி இருக்குது. அந்த உள்ளே இருக்க லைட்டாக அந்த க்ரீன் கலர் மட்டும்தான் வந்து மாறலை. இது வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணோம்னா கூட தொடச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம திருப்திக்காக ஒரு டூ ப்ரஷ் வச்சு இதை வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா காமாட்சி விளக்குங்கும்போது அந்த இடையிலெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதேமாரி சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிறதுனால அந்த கலர் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அதனால் லைட்டாக வந்து இதை தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பலாம் வந்து நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சாலே போதும், அதோட கலர் நல்லாவே மாறிடும். அதே போல் மற்ற பூஜா சாமான்களும் நம்ம ஊற வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம திருப்திக்காக வேணால் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சா போதும். நீங்கள் வந்து மற்ற நேரம் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே நல்லாவே கலர் மாறிடும். இந்த தண்ணியில் முக்குனா மட்டுமே போதும், நமக்கு நல்லாவே கலர் மாறிடும். தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம திருப்திக்காக லைட்டாக வந்து அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சா போதும். நான் வந்து இந்த ப்ரஷ் வச்சு லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். நல்லாவே கலர் வந்து மாறிடுச்சுது பாருங்கள். முக்கி தான் வச்சுருக்கோம். இந்த தண்ணியிலிருந்து நான் எடுக்கவே இல்லை, இன்னும் அந்த தண்ணியில் தான் இருக்குது. அதே மாதிரி செம்பு பாத்திரத்தையும் இந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்தால் கலர் மாறிடும். இப்போ இதை எல்லாம் நல்ல தண்ணியில் நான் கழுவிட்டு வந்துக்கிறேன். நம்ம தண்ணியில் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துருக்கோன்னு சொன்னால அது இதுதான். இது என்னதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? சீனி மாதிரி இருக்கும், கற்கண்டு மாதிரியும் தெரியும் பாருங்கள். இந்த ஒரு பொருளை தண்ணியில் போட்டாலே போதும், நமக்கு வந்து பூஜை சாமான் எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக ஆயிரும். ஊற மட்டும் வச்சா போதும். இதுதான் லெமன் சால்ட்டு. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். நான் வச்சுருக்க பாத்திரத்துக்கு ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் பாத்திரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. விளக்கில் வந்து எண்ணெய் பிசுப்பு இருக்கிறதுனால ஒரு ரெண்டு சொட்டு வந்து பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கலந்துட்டு நம்மளோட பூஜை சாமானை நம்ம வந்து ஊற வச்சா மட்டும் போதும், தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சுருக்கீங்கோ அந்த அளவுக்கு வந்து லெமன் சால்ட்டு வந்து போட்டால் போதும். இந்த லெமன் சால்ட்டு மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து விளக்கை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் விளக்கை வந்து நல்ல தண்ணி வச்சு நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து உப்பு தண்ணியிலலாம் கழுவக்கூடாது. லாஸ்ட்டில் கழுவும் போது நம்ம வந்து நல்ல தண்ணி வச்சு தான் கழுவணும். அப்போ தான் நமக்கு வந்து விளக்குமே ரொம்ப நாளைக்கு வந்து கருக்காமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நல்லாவே வந்து க்ளீன் ஆயிருச்சுது. இந்த மாதிரி நீங்கள் ஊற வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து கலர் மாறி கிடைக்கும். இப்போ ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு விளக்கு அப்படியே தண்ணியோடு வச்சுட்டோம் அப்படின்னா டாட் டாட்டாக நமக்கு வந்து விளக்குல ஃபுல்லாக இருக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து கழுவி எடுத்த உடனே ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும், தண்ணியே இல்லாமல். இதுவும் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு டிப்ஸு. எப்போ நீங்கள் விளக்கு தேய்ச்சாலும் உடனே வந்து இந்த மாதிரி துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா விளக்கு சாமானில் புளி புளியாக இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா பூஜை பாத்திரத்தில் தண்ணியோடு அப்படியே வைக்கும்போது காஞ்சதுக்கப்புறம் புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் விளக்கு சாமானை இப்படி தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம இந்த துணி வச்சு தொடச்சிடலாம். பூஜை சாமானை துணி வச்சு தொடச்சாச்சு. பூஜை சாமான் நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்குது. ஒரு ஸ்பூன் லெமன் சால்ட்டு போட்டாலே போதும், வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்களுமே இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கமெண்ட்ஸை பார்த்து தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸுமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லைங்க. ஒரு ஸ்பூன் வந்து லெமன் சால்ட்டு போட்டாலே போதும், நம்மளோட பூஜை பாத்திரம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.